உலகெங்கும் இருக்கும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நான் இருக்கிறது சிவகாசியில், ஆனால் உலகெங்கும் போகிறதுக்கு மிகப்பெரிய காரணம் உங்களுடைய ஆதரவு, அதே போல் நம்மளுடைய யூடியூப் சேனலுடைய ஆதரவு. இவங்கெல்லாம் இல்லைன்னா நாங்களாம் உங்களை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஆதரவை நீங்களும் கொடுக்குறீங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, தமிழ் புத்தாண்டு நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்த போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். 12 ராசி நேயர்கள் ஏற்கனவே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, என்னங்கடா பிரச்சனை, ஏற்கனவே வந்து ஐயா வந்து சனி பயிற்சி வீடியோ போட்டாங்க, அதுக்கப்புறம் குரு பயிற்சி ராகு பயிற்சி வீடியோ போட்டாங்க. இதிலே நம்மளோட யூடியூப் சேனலில் நிறைய ஜோதிட வல்லுநர்கள் தன்னுடைய கருத்துக்களை ஒவ்வொரு பதிவுகளாக வந்து பதிவிட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுமே தன்னுடைய கருத்துக்களை ரொம்ப சூப்பராக பதிவிடுறாங்க. ஸோ இப்படி பதிவிட்டுக்கிட்டே இருக்கும்போது நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த தமிழ் புத்தாண்டை வந்து திடீர்னு சொல்கிறீங்களே, இந்த தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சியில் என்னத்தை நீங்கள் சொல்ல போகிறீங்க, அதில் எங்களுக்கு என்ன மாற்றம் வரப்போகுது அப்படின்னு 12 ராசி நேயர்களும் நினைக்கலாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சியில் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விதமான முன்னேற்றமான விஷயங்கள், பாதுகாப்பான விஷயங்கள்லாம் நான் வந்து கிரக ரீதியாக ஆராய்ந்து வச்சுருக்கேன். ஸோ மறக்காமல் உங்களுடைய ஆதரவை இந்த தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சியும் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம உங்களுடைய ராசிக்கான புத்தாண்டு பலன்களை பார்ப்போம். கலியுகத்தில் கண்ணனாக, கற்பனை ஆற்றலில் மன்னனாக எப்பொழுதும் சிறப்பாக செயல்படும் கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது? கற்பனையெல்லாம் சூப்பராக இருக்குது, வார்த்தையெல்லாம் சூப்பராக இருக்குது, வாழ்க்கை எங்கே இருக்குங்கிற யோசனையில் தானே நீங்கள் இருக்கீங்க. இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், 1.5 வருஷமாக நான் பட்ட பாட வெளியே சொல்ல முடியாதியா, அவ்வளோ போராட்டம், அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ அழுத்தங்கள், வேலையை விட்டு வேலையை விட்டுட்டு ரோட்டில் நிற்க வேண்டிய சூழ்நிலாம் எங்களுக்கு வந்துருச்சு. நாங்கள் என்ன பண்ண தெரியாமல் இருக்கோம். நீங்கள் என்ன கலியுக மன்னனாக கற்பனையில் ஆற்றலாகலாம் ஒரு வார்த்தை ஃப்ளோவோட நீங்கள் ஆரம்பிக்கீங்களே, உண்மையிலேயே இது எங்களுக்கு நடக்குமா அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க. இனிமே நீங்கள் கலியுகத்தின் மன்னன், கலியுகத்தின் நாயகி. கன்னிராசிக்காரங்க யார்? கலியுகத்தின் நாயகி மன்னன் என்று உறுதியாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு கிரகங்களுடைய ஒரு செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான மாற்றம் ஏற்பட போகுது. உங்களை விட்டு எப்பயுமே அழுத்தத்தை கொடுத்து வந்த நபர்கள் எல்லாமே வெளியே போகிறாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனையை, கஷ்டத்தை, கவலையை, துன்பங்களை கூட இருந்து கொடுத்து வந்த அத்தனை பேருமே உங்களை விட்டு வெளியே போயிடுவாங்க. அதுவே பெரிய நல்ல விஷயம் தானே. அது எப்படி வெளியே போவாங்க அப்படின்னா, உங்களுடைய ராசியை விட்டு கேது பகவான் நகர்ந்து போகிறார். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கேது ராசியில் அமர்ந்திருந்தாருன்னா அப்படியே இருப்போம். பித்து பிடிச்சவன் இருந்தால் எப்படி இருப்போம், அப்படி தான் இருப்போம். ஸோ அப்படித்தான் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க கடந்த 1.5 வருஷமாக இருந்திருப்பீங்க. ரொம்ப ரொம்ப மன அழுத்தம். அம்மாவுக்கு உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். அம்மாவுக்கு ஏற்படலாம் உங்களுக்கு அதிகமான பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். ஒரு போராட்டம் ஏற்பட்டிருக்கும். ஒரு மனசை விட்டு வெளியே சொல்ல முடியாத காலங்கள்லாம் இருந்திருக்கும். தப்பே செய்யாமல் தப்பு பண்ண மாதிரி உங்களை ஒரு சுட்டி காட்டியிருப்பாங்க. வேலையில் ரொம்ப ரொம்ப பிரச்சனை இருந்திருக்கும். ஸோ இடம் விட்டு இடம் மாறினாலும் தொல்லை, இடம் மாறாட்டியும் தொல்லை அப்படிங்கிற தன்மையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப போராடிட்டீங்க. இது வந்து நான் சொல்கிற எல்லாமே என்னென்னா கோச்சார ரீதியான பலன்கள் வச்சு சொல்கிறோம். உங்கள் சுய ஜாதகம் வேறு, ஓகேவா? இது வந்து உங்களுடைய லைஃப்பில் எவ்வளோ சதவீதம், 20% அல்லது 30% உறுதியாக ஏற்படுத்தும். ஓகே, இதில் உங்கள் சுய ஜாதகம் 70% பர்ஃபெக்டாக இருந்தால் இது தெரியாது, இதோட பாதிப்பு தன்மை தெரியாது. சின்ன சின்ன சிக்கல்கள் தெரிகிற மாதிரி காட்டலாம். ஆனால் 70% அப்படியே பிரச்சனை இருந்துச்சுன்னா அப்படியே 100% பித்து பிடித்தவர்கள் போல் இருந்தேன் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு ஒரு லாக் ஏற்பட்டுச்சு. அந்த லாக்கை உடைக்கக்கூடிய அற்புதமான செயல்பாடு இந்த புத்தாண்டு முதல் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கின்றன. மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்க போகுது. குடும்ப ஒற்றுமை கிடைக்க போகுது. குடும்பம் எங்கேன்னு தெரியாமல் ரோட்டில் சுற்றிக்கிட்டு இருக்க கன்னிராசிக்காரங்க கூட குடும்பத்தில் வந்து இணைஞ்சிருவாங்க. என் மனைவி என்னை விட்டு போயிட்டாங்க, நான் உண்மையாக பாசமாக உறுதியாக இருந்தேங்க, ஆனால் என் மனைவி என்னை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி கன்னிராசிக்காரங்க யாராவது ஃபீல் பண்ணீங்கன்னா உங்கள் மனைவி உங்களுடைய அன்பை புரிந்து கொண்டு வருவதற்கான வாய்ப்புண்டு. இல்லை நீங்கள் வார்த்தைகளால் உங்கள் மனைவியை ரொம்ப காயப்படுத்துனீங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துனீங்க அப்படின்னா உறுதியாக இனிமே நீங்கள் அதை செய்ய மாட்டேன்னு சொல்லி நீங்களே மன்னிப்பு கேட்டு அவங்ககிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ ரெண்டுமே உண்டு. ஓகேவா? ஏன்னா அந்த கேது உள்ளே உட்காந்தாலும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தன்னை அறியாமல் வார்த்தைகளை விட்டுருவீங்க, உணர்ச்சிவசப்பட்டு பேசியிருப்பீங்க. ஸோ அப்போ பேசுகிறதுனால ஒரு பிரச்சனைன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, கங்கணம் கட்டி போயிடுவாங்க. நீங்கள் இவ்வளோ நாள் பார்த்த அன்பு, இவ்வளோ நாள் பார்த்த உண்மையான அன்புலாம் அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இப்போ மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்குது நல்லா யோசிச்சு பாருங்கள். முன்னாடிலாம் ஒரு சட்டப்படி விவகாரத்து ஒரு பிரிவு அப்படின்னா நல்லா ஒரு மாதத்துக்கு ஒரு 5000 பேர் கல்யாணம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். கடந்த காலங்களில் ஒரு மாதத்துக்கு 5000 பேர் கல்யாணம் பண்ணாங்கன்னா அந்த வேண்டாங்கிற வார்த்தையை எடுக்கிறதுக்கு 10% இல்லை 3% தான் பயன்படுத்துவாங்க.
எத்தனை பர்சன்டேஜ்? 5000த்தில் 3% பேர் தான் என்ன பண்ணுவாங்க, வேண்டாங்கிற வார்த்தையை முன்னாடி காலத்தில் உபயோகப்படுத்துகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, 5000 நபர்களில் இப்போ ஒரு மாதத்துக்கு 5000 திருமணம் நடக்குன்னா அதில் குறைஞ்சது 92% நபர்கள் திருமணம் முடித்து கொஞ்ச நாள்களிலே புரிதல் இல்லாமல் வேண்டாங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. 8% அல்லது 10% நபர்கள் எப்படி வாழ்கிறாங்கன்னா, தன்னுடைய குடும்ப பின்னணிக்காக, தன்னுடைய வளர்த்த ஒரு உண்மையான செயல்பாடு, வளர்த்த விதம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த செயல்பாடு, அவங்களுடைய சுய ஜாதக செயல்பாடு, சில அன்பான விஷயங்களை வச்சு என்ன பண்ணுறாங்க, விட்டு கொடுத்து ஒரு அன்போடு வாழ்ந்துறாங்க. ஆனால் 92-90% உறுதியாக உணர்த்தப்பட்டு பிரிவை சந்திக்கக்கூடிய அமைப்பு தற்போது கலியுகத்தில் ஏற்பட்டுவிட்டது. ஸோ இந்த செயல்பாடுகள் எல்லாமே எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை உருவாகுது அப்படின்னா, ஒரு குடும்பத்துடைய மிகப்பெரிய பின்னணி உடையுது பார்த்தீங்களா. ஸோ அந்த பின்னணி உடையாமல் இருப்பதற்கான அற்புதமான ஆற்றல் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு முதல் உறுதியாக ஒற்றுமை கிடைக்கக்கூடிய செயல்பாடுகள் ஏற்பட போகுது. பொருளாதார விஷயங்களை மாற்றம் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், புதிய வீடு மனை கட்டுவதற்கான யோகங்கள் உண்டு. பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணி கட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க யாராவது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உறுதியாக இப்போ பண்ணிடலாம், யோசிக்கவே வேண்டாம். வீடு ஆல்ட்ரேஷன் சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு சிரமப்படாமல் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. கன்னி ராசிக்காரங்களுக்கு யாருக்கெல்லாம் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறீங்களோ, வேலையே இல்லை, வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்னு ஒரு வருத்தத்தோடு இருக்கீங்களோ, உங்களுக்கு உறுதியாக வேலை கிடைப்பதற்கான செயல்பாடுகளை கிரகங்கள் கொடுக்கின்றன. வெளிநாடு யோகங்கள் கிடைக்கும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கறதுக்கான அமைப்பு உண்டு. வெளி மாநிலங்களில் போய் வேலை பார்ப்பதற்கான அமைப்பு உண்டு. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் திரையோகத்தில் நம்மளுடைய சினிமா ஃபீல்டில் யாரெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய செயல்பாடு இனிமே நடக்கும். கவலையே பட தேவையில்லை. ஓகேவா? குடும்ப ஒற்றுமையும் இருக்குது. இதில் என்ன விஷயங்களில் உங்களுக்கு கவனம் வேணும்னா, தற்பெருமை கூடாது. நான் யார் தெரியுமா, நான் எப்படி தெரியுமா, இனிமே நான் என்னால் முடியும் தெரியுமா மட்டும் சொல்லாதீங்க. உங்களால் முடியும்னா நீங்கள் அதை செயல்படுத்துங்க. யார்கிட்டையும் வெளிப்படையாக சொல்ல வேண்டாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்கள்ட்ட பில்டப் பண்ண வேண்டாம். ஏன் இந்த பில்டப் பண்ண வேண்டாம் நம்ம சொல்கிறோம்னா, சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்காரு. அப்புறம் சனி பகவான் எந்த இடத்த பார்க்காரோ அந்த இடத்துல பில்டப் இருக்கக்கூடாது. நான் என் வேலையை பார்க்க, என்னோடய செயல்பாடு தான், நான் எனக்காக வாழ்கிறேன், என்னுடைய குடும்பத்துக்காக வாழ்கிறேன், என்னால் முடிஞ்ச உதவி செய்வேன். இப்படி வாழ்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு கிடையாது. அதேபோல் கணவன் மனைவி விஷயங்களில் வந்து வெளிப்படையாக வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ள உள்ள பிரச்சனை நீங்கள் மட்டும் உட்காந்து பேசுங்க.
வேறு யார்ட்டையும் போய் ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் ஷேர் பண்ணால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை ஷேர் பண்ணிடுவாங்க. எப்படி பண்ணுவாங்க, ஷேர் ஷேர் ஷேர்னு பண்ணி உங்கள் பிரச்சனை சின்ன பிரச்சனையாக இருக்கிறத இவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஸோ முடிஞ்ச அளவு உங்களுடைய உறவு, உங்களுடைய ஒற்றுமை எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் சரியாக பயன்படுத்தினீங்கன்னா சங்கடங்கள் இல்லாமல், கவலைகள் இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான அனைத்து விதமான செயல்பாடுகளும் கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பை உறுதியாக கொடுக்குது. ஸோ நீங்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டங்களில் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க என்ன வழிபாடு செஞ்சால் ஏமாற்றம் இல்லாமல் வெற்றியை காண முடியும், கணவன் மனைவி ஒற்றுமையில் ஒரு மகிழ்ச்சியை காண முடியும்னா உறுதியாக திருச்செந்தூர் முருகன் கோவிலில் போய் வழிபாடு செய்யுங்க. அல்லது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பெருமாள் வழிபாடு, இந்த ரெண்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமை புதன்கிழமை கட்டாயமாக போங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை வாங்கி போடுங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கரெக்டாக செஞ்சால் கன்னி ராசிக்கு கவலை இல்லாத ஒரு அற்புதமான வாழ்க்கையை கிரகங்கள் இந்த புத்தாண்டு முதல் கொடுக்கும் என்பதை நிதர்சனமாக கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த கன்னிராசினியர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி.